அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ந. பிச்சமூர்த்தி அவர்களின் சிறுகதை கிட்டாத ஜெயில். பிஏ பரீட்சை தேறியாகிவிட்டது. காலேஜில் வாசிக்கும் நாட்களில் ரொம்ப கெட்டிக்காரன் என்று பெயர். பரீட்சைக்கு போன வருஷமெல்லாம் ராஜதானியிலேயே முதலாவதாக தேறினான் என்பது வாஸ்தவம். ஆனால் இப்போது அந்த பெருமைகளால் என்ன பிரயோஜனம்? பரீட்சை தேறிய பிறகு எப்படி உத்தியோகத்தை சம்பாதிக்கிறது, எந்த உத்தியோகத்தை பொறுக்கி எடுக்கிறது, இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் ஒரு புஸ்தகத்திலும் ஒன்றும் எழுதப்பட்டிருக்கவில்லை. காலேஜ் ஆசிரியர்களும் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் என்ன செய்வது என்பது சோமுவுக்கு பெரிய பிரச்சனையாகிவிட்டது. அன்றிரவே சென்னைக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு ரயில் ஏறினான். மறுநாள் காலை சென்னை ஹோட்டல் ஒன்றில் ஓர் அறையமர்த்தி கொண்டான். அன்று முதல் ஒவ்வொரு ஆபீஸாக நுழைந்து திரும்பினான். சில ஆபீஸ்களிலே இவன் நுழையும்படியான சிரமம் கூட வைக்கவில்லை. வாசலிலேயே வேலை காலி இல்லை என்று எழுதி ஒட்டி இருந்தது. சோமுவின் மனத்திலோ சோர்வு ஏற்பட தொடங்கினாலும் நம்பிக்கை போய்விடவில்லை. இதற்கிடையிலே ஹோட்டலிலே தங்கியிருந்த ஒரு தோழரின் நட்பு சோமுவுக்கு ஏற்பட்டது. தோழர் ரொம்ப தீவிரவாதி. ஒவ்வொரு நாள் இரவும் சோமு தோழரை சந்திப்பான். தோழர் ரொம்ப பெரிய விஷயங்களை பற்றியெல்லாம் உபதேசம் செய்து காட்டுவார். அபேதவாத தத்துவத்தை அலக்கலக்காக பிரித்து காட்டுவார். சோமு காலேஜில் வெகு கெட்டிக்கார மாணவன் என்று பெயர் பெற்றிருந்தும் இந்த நவீன யுகத்தின் வேதங்களை பற்றியோ புது யுகத்தின் ரிஷிகளான மார்க்ஸ், லெனின் இவர்களை பற்றியோ ஏதும் படித்ததில்லை. தோழர் பேச்சிலே ஒரு புதுமையும் தன்னம்பிக்கையும் தொனிக்கும். பிரசங்கம் முடிந்த பிறகு, இன்னைக்கு சமாச்சாரம் என்ன என்று கேட்பார் தோழர். ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் வரையில் தான் போய் வந்த இடங்கள், அங்கே நடந்த விவரங்கள் இவைகளை பற்றியெல்லாம் சோமு சொல்லி வந்தான். இப்போது அதெல்லாம் சொல்வதில்லை. கேள்வி கேட்ட உடனே உதட்டை பிதுக்கி விடுவான். இந்த சிநேகிதம் ஏற்பட்ட பிறகு சோமு பல அபேதவாத புத்தகங்களை எல்லாம் படிக்க ஆரம்பித்தான். அதன் காரணமாக அவன் மனத்தில் புது புது எண்ணங்கள் எல்லாம் உண்டாகிவிட்டன. இருந்தாலும் வேலை தேடும் காரியத்தை மட்டும் மறந்துவிடவில்லை.
இப்படியே பின்னும் ஒரு மாதம் ஆயிற்று. வேலை கிடைக்காது என்று நிச்சயமாக தெரிந்து போய்விட்டது. தன் தோழருடைய பிரசங்கமோ அபேதவாதத்தின் இன்பகரமான கனவுகளோ யாதொன்றும் கவைக்கு உதவவில்லை. அடுத்த நாள் இரவோடு சாப்பாட்டு டிக்கெட் ஆகிவிடும். அதற்கப்புறம் பணம் கேட்டு வாங்கக்கூடிய நண்பர்களை எல்லாம் கேட்டு வாங்கியாகி விட்டது. தோழரிடம் எதிர்பார்ப்பதில் பயன் ஏற்படாது. பின்னே போகிற வழி. இந்த யோசனைகளில் மனசு செல்ல செல்ல சோமுவுக்கு ஒரு திகைப்பு ஏற்பட்டது. இந்த திகைப்புக்கிடையில் தன் துயரம் தீர வழி தென்பட்டது. கெட்ட வழி. ஆனால் வாழ்க்கை மட்டும் கெட்டதாக இல்லாமல் இனிப்பாகவா இருக்கிறது? தவிர இந்த வழியை கடைபிடித்தால் அரசாங்கத்தார் கூட வேலையில்லா பிரச்சனையை பற்றி உடனே கவனிக்க வேண்டி நேரிட்டுவிடும். அப்போது தன்னை போன்ற நிலையிலுள்ள இதர வேலையில்லாதவர்களுக்கும் விமோச்சனம் ஏற்படும். அபேதவாதமும் ஓரளவுக்கு வெற்றி பெறும் என்றெல்லாம் அவனுக்கு தோன்றிற்று. இந்த வழி மூளையில் உதயமானவுடன் மனத்தில் இருந்த திகைப்பெல்லாம் கரைந்து போய்விட்டது. மறு வினாடி மிக அமைதியான மனத்தோடு ஹோட்டலுக்கு வரும் ஹிந்து பத்திரிகையை எடுத்து பிரித்தான். ஒரு ரசமான செய்தி கண்ணில் தட்டுப்பட்டது. வேலூர் ஜெயிலிலே ஒரு விளையாட்டு மைதானம் அமைத்திருக்கிறார்கள் என்று கண்டிருந்தது. இந்த செய்தி கூட தன்னுடைய தீர்மானத்துக்கு அனுசரணையாக இருந்ததை பார்த்ததும் அவனுடைய தீர்மானம் உறுதிப்பட்டதும் அல்லாமல் தன்னையும் மீறிய மகிழ்ச்சி ஒன்று மனத்தில் தோன்றிற்று. மூன்றாவது நாள் காலை பத்தரை மணி இருக்கும். குல்லாய், நெக்டை, கோட் சகிதம் சோமு சைனா பஜார் தெருவில் ஒரு கடையில் நுழைந்து சோப்பு பெட்டியும் கழுத்துப்பட்டை ஒரு பெட்டியும் எடுத்து சோதித்துக் கொண்டு இருந்தான். கிறிஸ்துமஸ் காலமானதால் கடையில் கூட்டம் அதிகம். இவர் ஏதோ கழுத்துப்பட்டைகளை பார்த்து கொண்டிருக்கிறாரே என்று கடையாள் வேறு வாடிக்கையாளர்களை கவனிக்கப் போய்விட்டான். சோமு பாட்டுக்கு சாமான்களை எடுத்துக்கொண்டு கம்பீரமாக கம்பி நீட்டினான். ஒரு நிமிஷம் ஆயிற்று. கடை செட்டியாரும் கடையாளும் பார்த்தார்கள். கழுத்துப்பட்டை ஆசாமியை காணவில்லை. செட்டி கடை ஆள் வெளியே வந்து அங்கும் இங்கும் பார்த்தான். சோமு யானை மாதிரி கம்பீரமாக அசைந்தாடிக் கொண்டு போனான். ஒரே தாவாக தாவி சோமுவை பிடித்து போலீஸ்காரனிடம் இழுத்து கொண்டு போனான்.
கோட்டு கழுத்துப்பட்டை சகிதமுள்ள ஒரு இளைஞனை ஒரு ஆள் இழுத்து கொண்டு போவதென்றால் சென்னையில் கூட்டம் சேர்வதற்கு கேட்க வேண்டுமா? கூட்டம் சேர்ந்து விட்டது. ஆளுக்கு ஒரு விதமாக பேசினார்கள். சட்ட கிட்ட போட்டுக்குன்னு திருடுற பசங்களே ஜாஸ்தியா பூட்டானுக என்பது பலருடைய அபிப்பிராயம். போலீஸ்காரன் கைக்கு வந்தவுடனே அவன் சோமுவையும் கடை ஆசாமியையும் அழைத்து கொண்டு ஹைகோர்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்விட்டான். அன்று மாலை சென்னை தினசரி பத்திரிகைகள் எல்லாம் இந்த செய்தியை கொட்டை எழுத்தில் பிரசுரித்தன. பட்ட பகலிலே பஜாரிலே பசு போன்ற கணவான் ஒருவரால் அல்லவா அந்த காரியம் செய்யப்பட்டது. பதினைந்து நாள் கழித்து ஜார்ஜ் டவுன் போலீஸ் கோர்ட்டில் கேஸ் விசாரணைக்கு வந்தது. வாதி தரப்பு சாட்சிகளை எல்லாம் விசாரணை செய்தாகிவிட்டது. கோர்ட்டார் குற்றவாளியை பார்த்து, சாட்சிகள் சொல்வதை கேட்டீரே, என்ன சொல்கிறீர் என்ற வழக்கமான கேள்வியை கேட்டார். ஒரு சுருக்கமான வாக்குமூலம் எழுதி வைத்திருக்கிறேன், அதை படித்துவிட்டு தாக்கல் செய்து விடுகிறேன், அனுமதி தர வேண்டும் என்றான் சோமு. சரி என்றார் மாஜிஸ்திரேட். என்னை போன்ற வேலையில்லா திண்டாட்டக்காரர்களை பற்றி அரசாங்கத்தார் உடனே கவனம் செலுத்தாவிட்டால் என்ன நிலைமை ஏற்படக்கூடும் என்பதை காட்டுவதன் மூலம் அரசாங்கத்தார் கவனத்தை இழுப்பதற்காகவே இந்த மாதிரி செய்தேன். குற்றம் என்பது வாஸ்தவம், ஆனால் வேறு வழி இல்லை. எந்த தண்டனை விதித்தாலும் சரி, ஒரு வேண்டுகோள், வேலூர் ஜெயிலுக்கு அனுப்பும்படி சிபாரிசு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று படித்து முடித்தான். வேலூர் ஜெயிலிலே என்ன அவ்வளவு விசேஷம் என்றார் மாஜிஸ்திரேட். அங்கே பல வசதிகள் இருக்கின்றன. சாப்பாடு, ரேடியோ, விளையாட்டு மைதானம் இவ்வளவும் இருக்கின்றன. வெளியிலே வெகு பாடுபட்டு அனுபவிக்கக்கூடிய சுகத்தை எல்லாம் சுலபமாக உழைப்பில்லாமல் உள்ளே இருந்து அனுபவிக்கலாம். ஆனால் விளையாட்டு மைதானம் எல்லாம் கூடாது என்கிறீரா? அவசியம் இருக்க வேண்டும். காங்கிரஸ் கவர்மெண்டிலே கைதிகளுக்கு நடக்கும் உபச்சாரத்தை கண்டுதான் நான் கூட இந்த காரியம் செய்ய துணிந்தேன். மாஜிஸ்ட்ரேட்டுக்கு சிரிப்பு தாங்கவில்லை. சோமு ஒரு மாதிரி பேர்வழி. புஸ்தகத்தை படித்து மூளையை குழப்பிக் கொண்ட ஆசாமி என்ற எண்ணமிட்டு கொண்டே ஜட்ஜ்மெண்ட் எழுத பேனாவை கையில் எடுத்து கிறுகிறுவென்று தீர்ப்பு எழுதினார்.
சோமு குற்றவாளி கூண்டில் இருந்தபடியே வேலூர் ஜெயிலை பற்றி கனவு கண்டு கொண்டு இருந்தான். ஜெயிலுக்கு போன ஒரு வாரத்துக்குள் விளையாட்டு கோஷ்டிக்கு கேப்டனாய் போக வேண்டும். அப்படி விளையாட வேண்டும், இப்படி விளையாட வேண்டும் என்றெல்லாம் மனத்துக்குள் திட்டம் வகுத்துக் கொண்டு இருந்தான். முதலிலே யாரோ கனைத்த சத்தம் காதில் விழுந்தது. அடுத்த நிமிஷம் மேஜிஸ்ட்ரேட் இவனை பார்த்து ஓய் என்றார். சோமு கனவு கலைந்த போதிலும் இன்பகரமான தீர்ப்பை எதிர்பார்த்து நின்றான். திருட வேண்டுமென்ற எண்ணத்தோடு செய்யப்படாத காரியம் திருட்டாகாது. கடைக்காரனை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கம் உமக்கில்லை என்பது நீர் காரியம் செய்த முறையிலிருந்தே வெளிப்படையாகிறது. அரசாங்கத்தார் கவனத்தை இழுப்பதற்காக இக்காரியம் செய்ததாக தெரிவித்திருக்கிறீர். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் நீர் செய்தது திருட வேண்டும் என்ற நோக்கத்துடன் செய்யப்பட்டதல்ல என்று விசிதமாகிவிட்டது. ஆகையால் உமக்கு லேசான தண்டனை. கோர்ட்டு கலையும் வரையில் இங்கேயே இரும் என்று தீர்ப்பை படித்தார். சோமுவின் திகைப்புக்கும் துயரத்துக்கும் எல்லையே இல்லை. கீழே விழுந்து விடுவானோ என்று கூட தோன்றிற்று. அப்போது மணி நாலே முக்கால். போகலாம் என்று மேஜிஸ்ட்ரேட் சாயங்காலமாக ஞாபகமூட்டிய பிறகுதான் சோமு மெதுவாக கோர்ட்டை விட்டு வெளியே போனான். கோர்ட்டுக்கு வெளியே பத்தடி கூட நடந்து போயிருக்க மாட்டான். எஜமான் கூப்பிடுறாரு என்று ஒரு கான்ஸ்டபிள் வந்து சொன்னான். திரும்பவும் ஏதோ நம்பிக்கை எழுந்தது. கான்ஸ்டபிளுடன் மேஜிஸ்ட்ரேட் அறைக்கு போனான். கான்ஸ்டபிள் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சலாம் வைத்துவிட்டு வெளியே போனான். நீர் பிஏயா என்று கேட்டார் மேஜிஸ்ட்ரேட். ஆமாம். இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியமெல்லாம் ஏன் செய்தீர்? அபேதவாத நூல்களாமே, அவைகளுள் எதையேனும் படித்தீரா? அதெல்லாம் இல்லை. மூன்று மாதமாக அலைந்து பார்த்தேன், வேலை கிடைக்கவில்லை. சிவனே என்று வேலூர் ஜெயிலுக்கு போய்விட்டால் இந்த வயிற்று பிரச்சனையை ஒத்தி போட்டாய் விடுமே என்ற யோசனை. மாஜிஸ்ட்ரேட் முதலில் சிரித்தார். மறு நிமிஷம், இந்த மாதிரியெல்லாம் முட்டாள்தனமான காரியம் செய்யக்கூடாது. ஆனால் எச்சரிக்கை செய்வதற்காக உம்மை கூப்பிடவில்லை. யாராவது இரண்டு பேருக்கு டியூஷன் சொல்லித் தருவீரா என்று கேட்கத்தான் கூப்பிட்டேன் என்றார். இந்த கேள்வி காதில் பட்டதும் படாததுமாக ஓ என்றான் சோமு. கடைசியாக சோற்றுக்கு வழி பிறந்து விட்டதே என்ற குதூகலம்.
சாயங்காலம் முதற்கொண்டு எங்கள் வீட்டுக்கு வந்து பையன்களுக்கு சொல்லிக் கொடும். இனி அரசாங்கத்தின் கவனத்தை திருப்புவதை பற்றி யோசிக்க மாட்டீரே என்றார் மாஜிஸ்ட்ரேட். சோமு சந்தோஷம் தாங்காமல் பல்லை இளித்தான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.